உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்தடுத்து பதிவுகளாக வந்து பார்த்திங்கன்னா உரம் இல்லாத வேளாண்மை, அதாவது உரம் இல்லா உரமே போடாமல் நம்ம எப்படி வேளாண்மை பண்ண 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 முடியும், பண்ணலாம் அப்படின்றத பற்றி அடுத்தடுத்த பதிவுகளை வந்து தொடர்ந்து போட போகிறோம். நம்ம இப்போ உரம் இல்லாமல் விவசாயம் பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்கும் முதல் கேள்வி, எப்படி உரம் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியும் அப்படின்றது தான் இப்போ முதல் கேள்வி. அப்போ உரம் வந்து பயிருக்கு தேவையா அப்படின்னு தே கேட்டிங்கன்னா, உரம்ன்றதை நம்ம கொஞ்சம் மாற்றி யோசிப்போம். பயிருக்கான சத்து, சரிங்களா? அப்போ பயிருக்கு சத்து வேணும்னா என்னென்ன சத்து வேணும்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஏன் உரத்தை நம்ம போடுறோன்றது நமக்கு தெரியும். இப்போ பயிர் வளர்ச்சிக்கு அடிப்படையாக என்னென்ன சத்துக்கள் வேணும்னா, ஒன்று இந்த தழை சத்து, யூரியா, அதனுடைய அதனுடைய சத்து பார்த்திங்கன்னா nitrogen, மணி சத்து அப்படின்னும் போது phosphorus, சாம்பல் சத்துன்னும் போது Potash. இந்த மூணு தான் நம்ம என்ன பண்ணோம், தொடர்ந்து ஒரு வேளாண்மையின் போது தொடர்ந்து நம்ம பயன்படுத்துகிறது இந்த மூணு சத்துக்களை தான் பயன்படுத்துகிறோம். இது நம்ம வந்து தொழிற்சாலையிலேருந்து உரங்களாக வாங்கி தான் போடணும், யூரியாவாக தான் போடணும், பொட்டாஷை தான் போடணும், பாஸ்பரஸாக தான் போடணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, கட்டமைப்பு கொண்டு வந்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அது வியாபாரம், அவங்களுக்கு அது வியாபாரம் ஆகணும். சரி, இது போடாமலே பயிர் விளையுமான்னு கேட்டால், அப்போ போடாமல் இருக்கணும்னா இந்த சத்துக்கள் பயிர் வளர்ச்சி கட்டாயமாக தேவை. இந்த யூரியா, பாஸ்பரஸ், பொட்டாஷுங்கிற தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து பயிர்கள் கட்டாயமாக தேவை. பயிர் வளர்ச்சிக்கு இது அடிப்படை. ஒரு ஒரு முழுமையான மகசூல் எடுக்கணும்னா இது எல்லாமே அடிப்படைன்னு வச்சுக்கோங்க. அப்போது இது நம்ம தொழிற்சாலையிலேருந்து வாங்கி தான் போடணுமான்ற ஒரு கேள்வி முதல்ல வரணும். அப்போ இயற்கை வேளாண்மையில் என்ன பண்ணுறோம், நம்ம உயிர் வேளாண்மையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்துக்கள் ஏற்கனவே இருக்குது, நம்ம கடையிலேருந்து வாங்கி போடுறோன்றது தான் நம்ம இப்போ பிரச்சனையே. அந்த சத்துக்கள் ஏற்கனவே இருக்குது, அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த முதல் பதிவில் நான் அது எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குன்றத சொல்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகளில் அது எப்படி நம்ம பயன்படுத்தணும், இயற்கை வேளாண்மையில் அது எப்படி சாத்தியமாகுதுன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போது இந்த தழை சத்து, சாம்பல் சத்து, மணி சத்து எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையில் ஏற்கனவே இருக்குங்க. அது எவ்வளோ இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ யூரியா மட்டும் பார்த்திங்கன்னா அந்த nitrogen சொல்லக்கூடிய தழை சத்து மட்டும் நம்ம வளிமண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வளிமண்டல பகுதிகளில் எழுபத்தி எட்டு சதவீதம் nitrogen தாங்க இருக்குது.
அதை எழுபத்தெட்டு சதவீதம் யூரியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நிலத்துக்கு மேலே இருந்து அட்மாஸ்பியர்னு சொல்லக்கூடிய வளிமண்டலம் முழுக்கவே ரெண்டாயிரம் டன் இருக்குது. சுமார் ரெண்டாயிரம் டன் அளவுக்கு யூரியா இருக்குது காற்றுல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரம் டன்னு யூரியா காற்றுல இருக்குன்னா ஏன் யூரியா வாங்கிட்டு வந்து கொட்டுறீங்க? அப்போ அந்த ரெண்டாயிரம் டன்னு யூரியாவை பயிர்கள் கிரகிச்சிக்கிற அளவுக்கு நம்ம பயிர்களை வளர்க்கலான்னு தான் அர்த்தம். இதுதான் பிரச்சனையே. அப்போ ரெண்டாயிரம் டன் ஏற்கனவே யூரியா வந்து வளிமண்டலத்தில் ஏற்கனவே இருக்குது. அடுத்தது மணிசத்துன்னு சொல்லக்கூடிய phosphorous, சரிங்களா? இந்த இந்த தழை சத்து வந்து ஒரு ஏக்கருக்கு நமக்கு பதினாறுலேருந்து இருபது கிலோ கிடைச்சா போதும், சரிங்களா? ஒரு தழை சத்து வந்து ஒரு ஏக்கருக்கு பதினாறுலேருந்து இருபது கிலோ கிடைச்சா போதும். நம்மக்கிட்ட ஏற்கனவே பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் சுமார் ரெண்டாயிரம் டன் அளவுக்கு ஏற்கனவே இருக்குது, சரிங்களா? அடுத்தது மணிசத்து. இந்த மணிசத்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கிலோ தான் ஒரு ஏக்கருக்கு தேவை. பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ அவ்வளோதான் நமக்கு தேவை. ஆனால் இந்த ம மண் மண் கண்டத்தில் இந்த சத்து எப்படி இருக்குது, எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ ஏற்கனவே இருக்குது. அது பயன்படுத்த முடியாத நிலைமையில் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ ஏற்கனவே நம்ம மண்ணில் மணி சத்து இருக்குது, அது பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்குது, சரிங்களா? அடுத்தது இருக்க சாம்பல் சத்து. இந்த சாம்பல் சத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு கிலோ தான் தேவை, சரிங்களா? நமக்கு தேவையை பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு கிலோ தான் தேவை. ஆனால் மண்ணில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் கிலோ, அதான் நாற்பது டன் அளவுக்கு சாம்பல் சத்து நம்ம மண்ணிலே இருக்குது ஏற்கனவே. அதுவும் பயன்படுத்த முடியாத நிலையில் ஏற்கனவே இருக்குது. இப்போ இப்போ யோசிங்களேன், ஒரு ஏக்கருக்கு சுமார் ரெண்டாயிரம் டன்னுக்கு மேலே வளிமண்டலத்தில் யூரியாவும் ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ பாஸ்பரஸும் நாற்பதாயிரம் கிலோ சாம்பல் சத்தும் இருக்குன்னா நாம் ஏன் வந்து இவ்வளோ உரங்களை வந்து வெளியில் வாங்கி போடணும்னு யோசிங்க. அப்போது அப்போது நாம் இந்த உரங்கள்லாம் அப்போது நம்ம இந்த உரங்கள்லாம் ஏன் வாங்கி போடுறோம்?
இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒரு விவசாயிக்கு அதிகப்படியான செலவுன்னும் போது முக்கியமான செலவுங்கிறது இந்த உரங்கள் வாங்குறது தான். யூரியா இவ்வளோ போடணும், பொட்டாஷ் இவ்வளோ போடணும், டிஏபி இவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய செலவு தான் மிக முக்கியமான செலவாக இருக்குது. இயற்கையில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கும்போது ஏன் வந்து நமக்கு இந்த மாதிரி வாங்கி போடக்கூடிய செலவு வருது? அறிவியல் நம்மளை என்ன பண்ணி வச்சுருக்கு? அப்போ யோசிங்களேன். இப்போ இந்த உரங்கள்லாம் நமக்கு இனிமேல் தேவையா? உரம் வாங்கி தான் நம்ம விவசாயம் பண்ணணுமான்னு கேட்டால் தேவையே இல்லைங்க. இந்த உரங்களெல்லாம் வாங்கி தான் விவசாயம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய வியாபாரத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்றது தான் உண்மை. இயற்கையில் எல்லா வளங்களும் இருக்குது. உங்களை வியாபாரத்துக்காகவே என்ன பண்ணுறாங்க, யூரியா, பொட்டாஷு, அம்மோனியாலாம் விற்று அவங்களோட வியாபாரத்துக்காக உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்மளை வந்து மேலே மேலே வந்து கடனாளியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்மளை வந்து நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு வளமான வாழ்க்கை வாழக்கூடிய நபர்களாக, விவசாயம் செய்து வாழக்கூடிய நபர்களாக நம்மளை மாற்றலை. நம்மளை மேலே மேலே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடிமையாக தான் மாற்றிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கான காரணம் என்னன்றது அடுத்தடுத்த பதிவுகளில் நான் சொல்கிறேன். புதுசாக சேனல் பார்க்குற பார்க்குறவங்க ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து வந்து எந்த வித உரங்களும் இல்லாமல் எல்லா பயிர்களையும் வேளாண்மை செய்கிறது எப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். எந்த வித உரமும் போடாமல், தொழிற்சாலை உரங்கள் எதுவுமே போடாமல் முழுமையாக வேளாண்மை செய்து எப்படி வெற்றி அடைகிறது, எப்படி அதிகப்படியான மகசூலை பார்க்குறதுன்றது தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பண்ணுறோம். இப்போ இந்த பதிவு பார்த்திங்கன்னா உரம் இல்லாத வேளாண்மை அப்படின்றத பதிவில் இயற்கையில் ஏற்கனவே இருக்கிற சத்துக்கள்ன்ற தலைப்பில் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த தலைப்பு அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து எப்படி நம்ம உரமே போடாமல் விவசாயம் பண்ணலாம், அப்போ அதுக்கு மாற்று வழி என்ன, தொடர்ந்து நம்ம உரங்களே போடாமல் இருந்து இயற்கையாக வந்து இயற்கையில் இருக்க சத்துக்களை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற தலை தகவல்களெல்லாம் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். பார்க்குறவங்க தயவு செஞ்சு இதை இருக்கிற புதுசாக பார்க்குற நபர்களுக்கு இதை பதிவு ப பதிவுகளெல்லாம் வந்து கடத்துங்க. அப்போ தான் வந்து இப்போ இயற்கை வேளாண்மை செய்கிறவங்க இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உரம் போடுறவங்களுக்கு இதை போய் தே சேரணும் அப்படின்னா நம்ம கொண்டு போய் சேர்த்தா தான் அது முடியும். இல்லைன்னா இது வந்து சாத்தியமே இல்லை. தயவு செஞ்சு இதை புது நபர்களுக்கு கடத்துங்க. உரத்தை போட்டு போட்டு நம்ம எந்த அளவுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்கோம், அப்போ இயற்கையில் இவ்வளோ உரம் இருக்குன்னா நம்மளை ஏன் இவங்கெல்லாம் ஏமாற்றி இந்த உரங்களெல்லாம் நம்ம தலையில் கட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறோம். சரிங்களா? அதனால் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணி இதை தெரிஞ்சிக்க வைங்க. இது எல்லாமே விழிப்புணர்வு தான். நாம் இதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம அந்த உரத்தை எப்படி பயன்படுத்தணுன்றதை அடுத்தடுத்து தெரிஞ்சுப்போம். அதை நம்ம பயன்படுத்தி வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம்.